புத்தக பித்தனுக்கு வருக. நான் முகமது ஃபிர்தோஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற புத்தகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா Humankind a hopeful history by Rutger Bregman. இதை தமிழில் நாகலட்சுமி சண்முகம் மனிதகுலம் ஒரு நம்பிக்கையை ஊட்டும் வரலாறுங்கிற பேரில் மொழிபெயர்த்திருக்காங்க. இந்த புத்தகம் வந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, மொழிபெயர்த்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே ஒரு சிறந்த புத்தகம் எதுன்னு கேட்டிங்கன்னா என்ன கேட்டிங்கன்னா நான் இந்த புத்தகத்தை தான் சொல்லுவேன். அது ஏன்னா பொதுவாகவே மனிதகுலம் நம்ம மேலே ஒரு தப்பான அபிப்பிராயத்தை வச்சுருக்கோம். நாம் திமிர் பிடிச்சவங்க, நம்ம வக்கரமானவங்க, நம்ம ஏமாற்றுக்காரங்க, நம்ம சுயநலக்காரங்க, இந்த மாதிரி. ஆனால் இந்த புத்தகம் அதையெல்லாம் நிராகரித்து மனிதனாலே அவன் நல்லவன் தான், அவன் சுயநலமற்றவன் தான், அவன் யோகியந்தான், அவன் பொதுநலவாதி தாங்கிறத நிரூபிக்குது. அப்படின்னா வரலாறு நெடுங்கிலும் பலாயிரக்கணக்கான போர்கள் நடந்திருக்கு. மனிதர்கள் ஒருத்தரை ஒருத்தர் கொன்று ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. இதெல்லாம் எதற்காக நடந்திருக்கு, இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு நீங்கள் கேட்கலாம். இது எல்லாமே ஆய்வின் மூலமாக அவரே நிரூபிக்கிறாரு. வரலாறு நெடுங்கிலும் போர்கள் பல்லாயிரக்கணக்கானது நடந்தது உண்மைதான், கொலை செய்யப்பட்டதும் உண்மைதான். ஆனால் இதெல்லாம் ஒருத்தரால் மட்டுமே தான் நடக்குமே தவிர ஒட்டுமொத்த மனித குலத்தால் நடக்காதுங்கிறத இவர் சொல்கிறாரு. அதாவது நம்ம தலைவன் அப்படின்னு யார் நம்ம தேர்ந்தெடுக்கிறோமோ அவங்களால தான் இந்த மாதிரி நடந்திருக்கு. ஒன்று நம்ம தேர்ந்தெடுத்து நடக்கும், இல்லைன்னா வாரிசு அதிகாரத்தால் இதெல்லாம் நடந்தேறி இருக்குது. ஏன்னா மனிதர்கள்ங்கிறது வந்து இங்கே சமூக விலங்கு மாதிரி. இங்கே ஒருத்தர் ஒருத்தர் பிணைப்பாக இருந்தால் மட்டுமே தான் நடக்கும். அதனால் நம்ம தலைவர்கள் மேலே ரொம்ப நம்பிக்கை வைப்போம். அந்த குருட்டுத்தனமான நம்பிக்கையால் கூட அவங்க சொல்கிறத நம்ம கீழ்பணிஞ்சாக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதனால தான் இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள்லாம் நடந்தேறதா இவர் சொல்கிறாரு. சமீபத்தில் அனிமல்னு ஒரு படம் வந்துச்சு. அதில் ஆல்ஃபா மேலுங்கிற வார்த்தை அடிக்கடி பேசப்பட்டுச்சு. இந்த புத்தகத்தில் ஆல்ஃபா மேலுக்கு என்ன அர்த்தம் சொல்கிறாருன்னா, சுயநலம் இல்லாத நியாயத்தை வழங்குற, தான் மக்களுக்காக போராடுற குணம் உள்ளவங்க தான் ஆல்ஃபா மேல்னு சொல்கிறாரு. நம்ம பார்க்குற குடும்பங்கள்லேயே இந்த ஆல்ஃபா மேலை நீங்கள் பார்க்க முடியும். தான் குடும்பத்தை எப்பாடுபட்டாவது காப்பாற்றணும்னு நினைப்பான், அவன் தான் ஆல்ஃபா மேலு. ஆனால் இந்த படத்தில் ஒரு பெண்ணை கட்டுப்படுத்துறதும் மற்றவங்க மேலே அதிகாரம் செலுத்துறதும் தான் ஆல்ஃபா மாதிரி காட்டப்பட்டிருக்கும். அது நிஜ வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது. நீங்கள் யாரையாவது கட்டுப்படுத்தணும்னு நினச்சாலும் சரி, உங்கள் அதிகாரத்தின் மூலமாக யாரையாவது கீழ்ப்படிய வைக்கணும்னு நினச்சாலும் சரி, அது எந்த மக்கள்கிட்டையுமே செல்லுபடி ஆகாது. அப்படின்னா இவ்வளோ போர்களும் அதிகாரத்தினால தானே நடந்திருக்கு. ஹிட்லர் கூட தான் அதிகாரத்தை வச்சு தானே இவ்வளோ யூதர்களை அழித்தார் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். அது அதிகாரத்தின் மூலமாக நடக்கலை. நாம் ஒரு தலைவன் மேலே குருட்டுத்தனமான ஒரு நம்பிக்கை வச்சுருப்போம் தெரியுமா, ஒரு பாசம் வச்சுருப்போம் தெரியுமா, அதனால தான் இவ்வளோ நடந்தேறி இருக்குது. இன்றைக்கி நடைமுறையில் உள்ள தொலைக்காட்சி நிகழ்ச்சி எடுத்துக்கிட்டோன்னா, அதுவும் ரியாலிட்டி ஷோன்னு சொல்லப்படுற Bigg Boss, Big Brother, Temptation Island இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளில் ஒரு மனிதர்கள் கூட்டத்தையே ஒரு வீட்டுக்குள்ளே வச்சுக்கிறதோ இல்லைன்னா ஒரு ஐலாண்டுக்குள்ளே வச்சுக்கிறதோ காட்டுவாங்க. அங்கே அவங்க எப்படிலாம் சுயநலமாக நடந்துக்கிறாங்க, எப்படிலாம் ஏமாத்துறாங்க, எப்படி ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்கங்கிறதையும் காட்டப்படும். ஆனால் மிஸ்டர் Rutger bregman இதை பற்றி சொல்லும்போது என்ன சொல்கிறாருன்னா, இது எல்லாமே சித்தரிக்கப்படுறது தான். அதாவது ஒரு வீட்டுக்குள்ளே அவங்க கேமுங்கிற பேர்லையோ இல்லைனா டாஸ்க்குங்கிற பேர்லையோ அவங்கள தூண்டி விட்டு அவங்கள வந்து பிரச்சனைக்கு உள்ளாக்குவாங்களாம். பொதுவாகவே எந்த வீட்டுக்குள்ளேயும் யாரையும் தூண்டி விடாமல் இருந்தால் நினச்சிக்கோங்களேன், அவங்க அவங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு அப்படியே இருந்துருவாங்களாம். ஆனால் இதனால் ரியாலிட்டி ஷோ நடத்துகிறவங்களுக்கு டிஆர்பி காசு இதெல்லாம் கிடைக்காதல்ல. அவங்களுக்கு தேவை வித்தியாசமாக விசித்திரமாக ஏதாவது நடக்கணும். அப்படி நடந்தால் தான் மக்கள் பார்ப்பாங்க. அதனால தான் இந்த மாதிரியான கீழ்த்தரமான விஷயங்கள்லாம் பண்ணுறாங்கங்கிறத இவர் பரிசோதனையின் மூலமாக நிரூபிக்கிறாரு. அது போக நாம் கூட சில படங்கள் பார்த்துருப்போம். அதாவது இயற்கை பேரிடர், ஏதாவது இயற்கை அழிவு வந்துருச்சுன்னா மக்கள் எப்படி சுயநலமாக நடந்துக்கிறாங்கங்கிறது. ஆனால் நீங்கள் நிஜ சம்பவங்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அது முற்றிலும் வேறுபட்டதாக இருக்கும். உதாரணத்துக்கு சென்னை பெருவெள்ளத்தை எடுத்துக்கலாம், இல்லைனா இப்போ டிசம்பர் மாதத்தில் நடந்த திருநெல்வேலியில் நடந்த ஒரு பெருவெள்ளத்தை எடுத்துக்கலாம், அதே மாதிரி கொரோனா பேரிடர் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மக்கள் சுயநலமாக நடந்துக்கல, பொதுநலமாக தான் நடந்துக்கிட்டாங்க. அவங்களால ஏண்டதை செஞ்சாங்க. அவங்க ஒரு நல்லவங்களாக தான் இருந்துக்கிட்டே இருந்தாங்க. உண்மையிலே பார்த்தோன்னா எந்த மக்களும் இங்கே சுயநலவாதி கிடையாது. சுயநலவாதிங்கிற ஒரு முகமுடியை போட்டுக்கிட்டு அவங்க பொதுநலவாதியாக தான் நடந்துக்கிட்டு இருக்காங்களாம். அதையும் இவர் ஒரு பரிசோதனை மூலமாக நிரூபிக்கிறாரு. நான் இங்கே இடையில இடையில பரிசோதனை பரிசோதனைன்னு சொல்லுவேன். ஆனால் அதை பற்றியான விளக்கம் கொடுக்க மாட்டேன். ஏன்னா இந்த புத்தகம் ஒரு ஐநூறு பக்கத்துக்கு மேலே அதிகமான பரிசோதனை மூலமாக தான் இவர் வந்து மனிதன் எப்படிப்பட்டவங்கிறதே காட்டுறாரு. அதனால் இந்த புத்தகம் நீங்கள் கண்டிப்பாக வாசித்தா மட்டுமே தான் நான் சொல்கிறது உங்களுக்கு புரிபடும். இங்கே மனிதர்கள் பல இனங்களாகவும் பல மதங்களாகவும் பிரிஞ்சு கிடக்கிறாங்க. பல சாதி சண்டைகள் கூட நடக்குது. ஆனால் இதெல்லாம் எதனால் நடக்குது? இவங்களுக்குள்ள ஒத்துமை இல்லை, இவங்களுக்குள்ள ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கிறதுனால தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா, இவங்க தூரத்தில் இருக்கிறதுனால தான் இவ்வளோ பிரச்சனை நடக்குதாம். உதாரணத்துக்கு இவர் அமெரிக்காவில் உள்ள ஒரு பள்ளிக்கூடத்தை எடுத்துக்கிட்டு அங்கே உள்ள கருப்பின குழந்தைகளையும் வெள்ளையின குழந்தைகளையும் ஒன்றா சேர்த்து படிக்க வைக்கும்போது அங்கே நிற வேறுபாடு எதையுமே பார்க்கலையாம் இந்த ரெண்டு குழந்தைகளுமே. இங்கேருந்து ஒரு விஷயம் புரிபடும். அதாவது நம்ம ரொம்ப தூரத்துலையும் ரொம்ப தூரம் பிரிஞ்சு இருக்கிறனாலையும் தான் நம்மளுக்குள்ள ஏற்றத்தாழ்வு இந்த மாதிரி பிரிவினைகள்லாம் இருக்குது. நம்ம அதிகமாக நெருங்கி பழக ஆரம்பிச்சிட்டோன்னா நம்மளுக்குள்ள எந்த பிரிவினையும் தெரியாது. அதற்கு நிறைய உதாரணம் இருக்குது. உதாரணத்துக்கு என்ன எடுத்துக்கிட்டாலும் நான் யுஏஇயில் வேலை பார்த்துருக்கேன். என் கூட வேலை பார்த்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு யூபிக்காரன், ஒரு பஞ்சாபிக்காரன், ஒரு பாகிஸ்தானிக்காரன், ஒரு மும்பைக்காரன். நாங்கள் எல்லாருமே ஒன்றா வேலை பார்க்கும்போது நாங்கள் வெவ்வேறு மாநிலம் வெவ்வேறு நாடுங்கிற ஒரு உணர்வு இருந்தது கிடையாது. எல்லாருமே ஒரு சகோதரர் மாதிரி தான் பழகியிருக்கோம். அதை நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் கூட பார்த்துருக்க முடியும். இந்த புத்தகத்திலேயே இன்னொரு விஷயத்தையும் அவர் குறிப்பிடுறாரு. அதாவது முதல் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர் நடந்திருக்கும். ஆனால் அந்த உலகப் போரை பற்றியான முழு விவரத்தையும் இதில் கொடுத்துருப்பார். அதாவது துப்பாக்கியால் கொல்லப்பட்டவங்க வந்து கொஞ்சம் பேர் தானா, பீரங்கியாலையும் விமானப்படையாலும் தாக்கப்பட்டு கொல்லப்பட்டவங்க தான் லட்சக்கணக்கான பேராம். இதிலிருந்து ஒரு விஷயம் புரிபடும். அதாவது நாம் ஒருத்தரை கொல்றா இருந்தோன்னா அவங்க மேலே பகை உணர்வாக இருந்தால் மட்டுமே தான் அவங்கள நம்ம கொல்லுவோம். பகை உணர்வே இல்லாமல் நமக்கு முன்னாடி ஒருத்தனை நிப்பாட்டி அவன் இந்த நாட்டோட எதிரின்னு சொன்னால் கூட நம்மளுக்கு கொல்ல மனசு வராதான். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் இயல்பாகவே நல்லவங்களாக இருக்கிறனால தான். அதையும் மீறி நம்ம கொன்னோன்னா நம்மளுக்குள்ள ஒரு வகையான நோய் ஏற்படுமா, அது பேர் பிடிஎஸ்டின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம இந்த கொன்ன குற்ற உணர்ச்சினாலேயே நொந்து நொந்து அப்படியே நம்ம மன உளைச்சலுக்கு ஆளாகி கூட ஒரு மனநோயாளி ஆக வாய்ப்பு இருக்கான். அதே மாதிரி இங்கே வன்முறைக்கு வன்முறை தீர்வாகாது, அகிம்சை வழியில் போராட்டம் நடந்து எவ்வளோ நல்ல விஷயங்கள் நடந்ததையும் இவர் பரிசோதனை மூலமாக குறிப்பிடுறாரு. நாமளே இயல்பாக பார்க்கலாம், ஒரு அகிம்சை முறையில் நடக்கிற போராட்டத்தில் பார்த்தோன்னா பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள், ஊனமுற்றோர்கள் வரைக்கும் கலந்துக்கிடுவாங்க. அதே வன்முறை போராட்டமாக இருந்தனா அங்கே பெண்கள் கலந்துக்கிட மாட்டாங்க, குழந்தைகள் கலந்துக்கிட மாட்டாங்க, ஊனமுற்றோர்கள் கலந்துக்கிட மாட்டாங்க. இப்படியெல்லாம் கலந்துக்கிடாத முறையில் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல ஒரு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. இந்த உலகத்திலேயே அகிம்சை முறையில் நடந்த போராட்டத்தினால தான் அதிகமான வெற்றிகளும் அதிகமான நல்ல விஷயங்களும் நடந்திருக்கான். இன்னும் இந்த புத்தகத்தில் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி குறிப்பிட்டிருக்கு. இது கண்டிப்பாக வாசிக்கப்பட வேண்டிய ஒரு புத்தகம் சொல்லலாம். இந்த புத்தகம் ஒரு மனிதர்களை பற்றியான ஒரு டிக்ஷனரின்னே சொல்லலாம். எழுத்தாளர் ஆண்டன் செக்கோ ஒரு வார்த்தை சொன்னார், மனிதன் எப்படிப்பட்டவன் என்பதை அவனுக்கு நீங்கள் காட்டிட்டனா அவன் மேம்படுவான்னு. இந்த புத்தகம் மனிதன் எப்படிப்பட்டவன்கிறத தான் காட்டுது. அப்புறம் நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.